Hi friends, welcome to Abhilash Online Shop. இன்றைக்கி ரொம்பவே சூப்பரான ஒரு கலர்ஃபுல்லான டிஜிட்டல் பிரிண்டில் உள்ள லினன் காட்டன் சாரீ கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். ஹியூஜ் வெரைட்டிஸ் இருக்குது. நிறைய கலர் டிசைன்ஸ் அண்ட் அவைலபிள் இருக்குது. பிடிச்ச கலர் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. வீடியோஸை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Abhilash Online Shop சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கெலாம் ஷேர் பண்ணுங்கப்பா. நிறைய கலெக்ஷன்ஸ் நல்ல சூப்பரான ஒரு பெஸ்ட் ப்ரைஸில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க. சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு சாரீ ரொம்பவே சூப்பராக இருக்குது பாருங்கள். அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி புக் பண்ணிக்கோங்கப்பா. டிஜிட்டல் பிரிண்டில் இருக்கிற லினன் காட்டன் சாரீ ரொம்பவே சூப்பராக இருக்கும். பார்டர் வந்து ஒரு மாதிரி லைட் க்ரீன் கலரில் இருக்குது. இதில் வந்து ப்ளவுஸ் அண்ட் பல்லு வரும். இந்த கலர் பிடிச்சிருந்தா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ப்ரைஸ் வந்து இன்றைக்கி பார்க்க போகிற சாரீ கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து 450 ருபீஸ்க்கு வந்து சிங்கிள் பீஸ் வந்து ஃப்ரீ ஷிப்பிங்கில் வரும். தமிழ்நாடு மட்டும் ஃப்ரீ ஷிப்பிங். அதர் ஸ்டேட்டாக இருந்தீங்க அப்படின்னா ஒரு 40 ருபீஸ் வந்து ஷிப்பிங் எக்ஸ்ட்ரா வரும். பிடிச்ச கலரை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் மட்டும்தான்ப்பா இருக்குது. ஃபோட்டோஸ் எதுவுமே எடுக்கல. ஃபர்ஸ்ட் கலர், செகண்ட் கலர் எல்லாமே டிஜிட்டல் பிரிண்ட். ஃபேப்ரிக் குவாலிட்டியுமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். அப்படியே பிடிச்ச கலரை ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. இதுவுமே ரொம்பவே சூப்பராக இருக்குது. இந்த கலரில் பல்லு அண்டு ப்ளவுஸ் இருக்கும். பார்டர் கலரில் பல்லு அண்டு ப்ளவுஸ் எல்லாமே டிஜிட்டல் பிரிண்ட்ல இருக்கிற லினன் காட்டன் பா. ஃபேப்ரிக் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். நம்ம கொடுக்குற ப்ரைஸ் 450க்கு வந்து சிங்கிள் பீஸ் ஃப்ரீ ஷிப்பிங் அப்படிங்கிறது ரொம்பவே சூப்பரான பெஸ்ட் அஃபோர்டபுள் ப்ரைஸ். கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்தா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. ஒரு ப்ளூ கலர் பார்டர் சூப்பராக இருக்கு. எல்லாமே டிஜிட்டல் பிரிண்ட்டுப்பா. சாரீ வியர் பண்ணும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஃபேப்ரிக்கும் நல்ல ஒரு சாஃப்ட். ஃபாஸ்ட்டாக ஷோ பண்ணுறேன், அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. சூப்பராக இருக்கு. கலர்ஸ் ஒவ்வொன்றுமே ரொம்பவே சூப்பராக இருக்கு. டிசைனும் ரொம்பவே சூப்பராக இருக்கு. எல்லா டிசைனுமே யூனிக்காக ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஃப்ளவர் பேட்டர்னில் பிடிச்ச கலரை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் பாருங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கு பாருங்க. எல்லாமே டிஜிட்டல் பிரிண்ட் பா. டிஜிட்டல் பிரிண்ட்ல லினன் காட்டன் நல்ல ஒரு ஃபேப்ரிக் வந்து நல்ல ஒரு சாஃப்ட். இதுவுமே பாருங்க, சூப்பராக இருக்கு. எல்லாமே வந்து சாரியோட வியூ வந்து அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்கப்பா. ரொம்பவே ஃபேப்ரிக் குவாலிட்டி சூப்பராக இருக்குது.
சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன்ஸ். நெக்ஸ்ட் ஒரு டிசைன் பேட்டர்ன். இதுவுமே ரொம்பவே சூப்பராக இருக்குது பாருங்கள். எல்லாமே டிஜிட்டல் பிரிண்ட் தான்ப்பா. சாரி க்ளோஸ்அப்பில் பாருங்கள், அந்த டிஜிட்டல் பிரிண்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். ரியல் 3D image மாதிரி இருக்குது. அப்படியே கலர் பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து 450 ருபீஸ்க்கு வந்து சிங்கிள் பீஸ் வந்து தமிழ்நாடு ஃப்ரீ ஷிப்பிங் கொடுக்குறோம். அதர் ஸ்டேட்டாக இருந்தீங்கன்னா 40 ருபீஸ் மட்டும் எக்ஸ்ட்ரா கொடுக்கணும். சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன் சூப்பராக இருக்குது. டெய்லி யூஸ்க்கு ஒர்க்கிங் விமன் இவங்க எல்லாருக்குமே வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். அப்படியே பிடிச்ச கலரை வந்து ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குது பாருங்கள். கலர்ஸ் ஒவ்வொன்றுமே வந்து க்ளோஸ்அப்பில் பாருங்கள். ஃபேப்ரிக்குமே வந்து நல்ல ஒரு சாஃப்டாக இருக்கும். வியர் பண்ணுறதுக்குமே வந்து நல்ல ஒரு லாவெண்டர், பிங்க்கும் லாவெண்டரும் மிக்ஸ் ஆனால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குது. இந்த மாதிரி பார்டர் சூப்பராக இருக்குது. எல்லாமே ரொம்பவே சூப்பராக இருக்குது பாருங்கள். ஒவ்வொரு டிசைனுமே யூனிக்காக இருக்குது. நிறைய ப்ரைஸ் ரொம்பவே சூப்பரான ஒரு பெஸ்ட் அஃபோர்டபுள் ப்ரைஸ் 450 ருபீஸ்க்கு வந்து சிங்கிள் பீஸ் ஃப்ரீ ஷிப்பிங்கில் தரோம்ப்பா. 650 அபோவ் சேல் பண்ணிட்டு இருக்காங்க இந்த சாரீ கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து நம்ம கொடுக்குற ப்ரைஸ் ரொம்பவே சூப்பரான ஒரு ரீசனபிள் ப்ரைஸில் கொடுக்குறோம். நம்மளோட கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. சூப்பராக இருக்கு. இது பாருங்க, எல்லாமே ஒரு ஃப்ளவர் பேட்டர்னில் டிஜிட்டல் பிரிண்ட்ல நல்ல ஒரு சூப்பர் குவாலிட்டி. எல்லாமே கலர்ஃபுல்லாக இருக்குது. வியர் பண்ணுறதுக்கும் ஃபேப்ரிக் வந்து நல்ல ஒரு சாஃப்டாகவே இருக்கும். இந்த கலரை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்கப்பா. வீடியோஸில் கொஞ்சம் நாய்ஸ் இருந்தாலும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. சில வீடியோ சூப்பராக இருக்குது பாருங்கள். கலர்ஸ் ஒவ்வொன்றுமே ரொம்பவே சூப்பராக இருக்குது. அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. நிறைய டிசைன்ஸ் இருக்குதுப்பா. ஒவ்வொன்றுமே இந்த பார்டர் கலர் வந்து சேஞ்ச் ஆகும்ப்பா. இங்கே பார்க்குறதுக்கு உங்களுக்கு ஒரே மாதிரி இருக்குன்னு நினைக்க வேணாம். இதில் உள்ள கலர்ஸில் வந்து பிளவுஸ் அண்டு பல்லு வரும். சூப்பராக இருக்குது. இந்த கலர் பாருங்க. சாரீ வியர் பண்ணும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த டிசைன் பாருங்க, நல்ல ஒரு கிரீன் கலர் சூப்பராக இருக்கு பாருங்க. கலர் பிடிச்சிருந்தா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. ஃபேப்ரிக்குமே நல்ல ஒரு சூப்பர் ஃபைன் அண்ட் சாஃப்டாக இருக்கும் வியர் பண்ணுறதுக்கு.
ஒரு லைட் பிங்க் கலர் சூப்பராக இருக்கு. எல்லாமே டிஜிட்டல் பிரிண்ட்பா. ரொம்பவே சூப்பராக இருக்கும். சாரீ வியர் பண்ணும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது ஒரு பேஸ்டல் ஷேடு சூப்பராக இருக்குது. இந்த ஷேடுமே சூப்பராக இருக்குது. பிடிச்ச கலரை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ப்ரைஸ் 450 ருபீஸ் தான். ரொம்பவே சூப்பரான ஒரு ரீசனபிள் ப்ரைஸ். இந்த டிசைன்ஸ் பாருங்க, சூப்பராக இருக்குது. ஒவ்வொரு டிசைனும் நச்சுன்னு இருக்குது. அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. பாருங்க, ரொம்பவே சூப்பராக இருக்குது. இந்த பேட்டர்னில் பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் நிறைய அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. இந்த டிசைன்லாம் வியர் பண்ணால் ரொம்பவே சூப்பராக இருக்கும்பா. அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி தான் புக் பண்ணிக்கணும். ஃபோட்டோஸ் இல்லை. இந்த கலர் பாருங்க, ரொம்பவே சூப்பராக இருக்குது. சூப்பராக இருக்கும். லைட் கலர் பேஸ்டல் ஷேட்ஸ் வேணுங்கிறவங்க அப்படியே புக் பண்ணிக்கோங்க. ரொம்பவே சூப்பரான ஒரு பெஸ்ட் அஃபோர்டபுள் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்குறோம்ப்பா. பிடிச்ச கலெக்ஷன்ஸை வந்து அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. இந்த கலருமே ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஒவ்வொரு டிசைன்ஸுமே வந்து யூனிக்காக இருக்குது. அப்படியே வந்து ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இந்த டிசைன்லாம் வந்து நியூ டிசைன்ப்பா, ரொம்பவே சூப்பராக இருக்குது. பிடிச்சிருந்தா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ரொம்பவே ஒரு சூப்பரான ஒரு குவாலிட்டி. எல்லாமே டிஜிட்டல் பிரிண்ட்ல லினன் காட்டன் ஃபேப்ரிக்குமே சூப்பராக இருக்கும். ஒன்லி ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் மட்டும், ஃபோட்டோஸ் கிடையாது. அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. இந்த பார்டர் கலரில் ப்ளவுஸ் அண்ட் பல்லு இருக்கும்பா. நெக்ஸ்ட் கலர் எல்லாமே டிஜிட்டல் பிரிண்ட். ஃபேப்ரிக்குமே வந்து வியர் பண்ணுறதுக்கு நல்ல ஒரு சாஃப்டாக இருக்கும். சம்மருக்குமே வியர் பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்கும். அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு டிசைனுமே யூனிக்காக சூப்பராக இருக்குது. நிறைய கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. பிடிச்ச கலரை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க.
இதுவுமே டிஜிட்டல் பிரிண்டில் பெரிய பெரிய ஃப்ளவர்ஸ் கொடுத்துருக்காங்க. சாரீ ஃபுல்லாமே வந்து ஒரு ஜரி லைன்ஸ் போகும் வைரஊசி பேட்டர்னில். அதனால சாரீ வந்து வியர் பண்ணும்போது நல்ல ஒரு கிராண்ட் லுக்காக இருக்கும். அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் தான் பண்ணி புக் பண்ணிக்கணும். சூப்பராக இருக்குது பாருங்கள். ஃபேப்ரிக் குவாலிட்டியுமே ரொம்பவே சூப்பராக இருக்குது. கலர்ஸ் ஒவ்வொன்றுமே ரொம்பவே சூப்பராக இருக்குது. அப்படியே பிடிச்ச கலரை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. இந்த கலரும் பாருங்கள், ரொம்பவே சூப்பர். இந்த டிசைன்லாம் பாருங்கள், நல்ல ஒரு dark purple colour. Saree wear பண்ணும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த கலர் பிடிச்சிருந்தா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்கப்பா. ரொம்பவே சூப்பரான ஒரு பெஸ்ட் அஃபோர்டபுள் ப்ரைஸ் 450 ருபீஸ்க்கு கொடுக்குறோம் ஃப்ரீ ஷிப்பிங்கில். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி பை பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு க்ரீன் கலர், பிங்க் கலர். இந்த சாரீலாம் வியர் பண்ணும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஃபேப்ரிக் குவாலிட்டியுமே ரொம்பவே சூப்பராக இருக்குது. நல்ல ஒரு சாஃப்ட் டெய்லி யூஸ்க்கு வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது ஒரு நல்ல ஒரு ஃபேண்டா கலர். இந்த கலர் பிடிச்சதுனாலும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், எல்லாமே டிஜிட்டல் பிரிண்ட், ஒவ்வொன்றுமே யூனிக்காக இருக்குது பாருங்கள். டிசைன்ஸ் அண்ட் குவாலிட்டி வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். சாரீ வியர் பண்ணும்போது நல்ல ஒரு கிராண்ட் லுக் இருக்கும். சாரீ ஃபுல்லாமே வந்து இந்த மாதிரி சில்வர் ஜரி லைன்ஸ் போயிருக்குது. வெர்டிக்கல் அண்ட் ஹரிசாண்டலில் ஒவ்வொரு சாரீக்குமே வந்து ஒவ்வொரு மாதிரி இருக்குது. எல்லாமே வந்து இதை வைரூசி பேட்டர்ன் அப்படின்னு சொல்லுவாங்க. சூப்பராக இருக்கும். சாரீ வியர் பண்ணும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட் கலர், பிடிச்ச கலரை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. இந்த கலர் இன்னைக்கு வீடியோஸில் வந்து நிறைய டிசைன்ஸ் பேட்டர்ன் வந்து டிஜிட்டல் பிரிண்டில் லினன் காட்டனில் வந்து பார்த்துருக்கோம்ப்பா. இல்லை உங்களுக்கு பிடிச்ச கலர் சாரீஸை வந்து ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.